என்னது, எவ்வளோக்கு வாங்கினது, எப்போ வாங்கினது?
பித்தளை கண்ணு இது அஞ்சு ரூபாய்க்கு தாத்தா வாங்கிட்டு வந்தாங்க அந்த காலத்தில்.
ஆ சரி, இது எனக்கு கொடு, இது எனக்கு கொடுக்குறியா?
சரி
நான் உனக்கு ஒரு நூறுரூவா காசு தரேன்.
சரி எடுத்துகிட்டு தான் போவேன். என்ன இப்போ இன்னுமே என்ன பண்ண போகிறேன் கண்ணு இது?
சரி, நான் இதை கழட்டிட்டு போகிறேன்.
ஆ
அப்புறம் வந்து உனக்கு நூறுரூவா வெத்தலைக்கு தரேன், வச்சுக்க.
ஆ ஆ.
சரி.
என்ன மச்சான் இது புதுசாக வச்சிருக்கிற?
இது வந்து அந்த பாட்டிக்கிட்ட ஒரு பாட்டிகிட்ட வந்து பிடிங்கிட்டு வந்தோம்ல, ஆ அது இதை வந்து எப்படியாச்சும் பணமாக்கணும்மா.
ஓ, அந்த பாட்டிட்டு ஆட்டை போட்டது. ஆ.
இது ஏதோ பித்தளையாம்.
ஓ, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மச்சான்.
ஆ ஆ
அங்கே ஒரு சேட்டு இருக்கிறான். அவன் ஒரு அடி முட்டாள் சேட்டு. வெத்தலை எப்போ பார்த்தாலும் ñொஞ்சு ñொஞ்சுன்னு வெத்தலை போட்டுட்டு இருப்பான்.
ஆ இது எப்படியாச்சும் ஏமாற்றி பண்ணுவோமா, வரதை ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கலாம்.
அவங்ககிட்ட போய் அடமானத்தை, ஆமாம் பவுனுன்னு மச்சான் இதை வந்து அஞ்சு பவுனுன்னு சொல்லுவாங்ககிட்ட.
ஆ
அஞ்சு பவுனுன்னு சொல்லி அடமானத்தை வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்து பாட்டிக்கு ஒரு ஐம்பது ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்துருவோம். மிச்சத்தை நாம் வச்சுக்குவோம்.
ஆ கொடுத்துருவோம். நூறுரூவா நூறுரூவாயா கொடுத்துருவோம்.
ஆ வாங்கி கிடைச்சிருக்கான் சேட்டு, இழிச்ச வாயன். அவன் ஒரு இழிச்ச வாயன் சேட்டு.
பவுனு என்னெல்லாம் மடங்கிறது,
நீ பார்த்து நீ பார்த்து கொடுத்து கட் பண்ணிவிடு சேட்டு.
பவுனு மடங்கிறதெல்லாம் சேட்டு.
ஆமா ஆமா, அதெல்லாம் நிமித்திக்கலாம் சேட்டு. நீ வாப்பா வாப்பா தம்பி வாப்பா.
அப்படியா?
என் என் மச்சான் தான் சேட்டு.
அப்படியா?
ஆமா ஆமா, காசு கென் மாதிரி கரெக்டாக வந்துடும்
ம். ஆ. எங்கப்பா எவ்வளோப்பா அது?
இது அஞ்சு பவுனுன்னு ஆயா சொன்னாங்க, பாட்டிக்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
அர்ஜென்ட் செலவுங்கிறதுனால உங்கள்கிட்ட வச்சு பணம் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஆ.
ஏதோ கொஞ்சம் பார்த்து கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் நான் மூட்டுக்கிறேங்க.
ம். சேட்டு ஏற்கனவே வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேல வட்டிக்கு வெளியே விட்டு பணமே வரல. சேட்டுக்கிட்ட வட்டியே வரல.
சரி. இல்லை, நான் நாணயமாக கொடுத்துருவேங்க, என்னை நம்பி கொடுங்க, நான் நாணயமாக கொடுத்துருவேன்.
ம்.
சேட்டுக்கு. பணம் கென் மாதிரி வந்துடும் சேட்டு. சேட்டு கொஞ்சம் காது கேட்காது, கொஞ்சம் வேகமா பேசுவான்.
அது ம்.
பணம் பணம் கரெக்டாக வந்துருங்க.
பணம் கரெக்டா வந்துருமா?
ஆ
ம் ம் ம். இப்ப முந்தானத்து ஒரு பாட்டி வந்தது, இப்படிதான் வந்து சைன் வந்து வந்து கொடுத்தது, சேட்டுக்கிட்ட கொடுத்தது. அப்புறம் சேட்டு வந்து என்ன பண்ணாரு, வாங்கி வீட்டுல வச்சாரு. இப்ப ரெண்டு மாசம் ஆகுது, இன்னும் வரவே இல்லை. அதனால பணம் கொடுக்கறதுக்கு மேலகிரி ஓசம் பண்றதா இருக்குது.
இல்லை, நம்மளதெல்லாம் கரெக்டாக வாங்கிக்கலாம் செட்டு, பார்த்து கொடுங்க.
ம் ம் ம். இப்ப எப்ப மூட்டு கொடுத்து வட்டி
ஒரு மாசம் சேட்டு, ஒரு மாசத்துல தம்பி மூட்டுக்கு அப்படியா மச்சான்?
ஆ ஆ ம்.
ஒரு மாசம் டைம் கூட. இது அஞ்சு பவுன் சேட்டை நல்லா தூக்கி பார்த்துக்க.
அஞ்சு போனது.
ஆமா சேட்டு,
ம்.
கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பையனுக்கு அர்ஜென்ட் சேட்டு, கொஞ்சம் அவசரம்.
சரி, தெரிஞ்சாலா போயிட்ட நீ சேட்டுக்கிட்ட வந்துட்ட நீ.
ஆமா ஆமா, இந்த தரம் கொடுத்தீங்கன்னா சேட்டு, அடுத்த தரமும் என் நாணயத்தை நீ பாத்துக்கலாம் சேட்டு.
ஆ. ம் ம் ம்.
ஆமா ஆமா,
எவ்வளோப்பா வேணும்?
ஒரு இருபதாயிரம் கொடுங்க.
வட்டி மூணு.
மூன்று வட்டியா சேட்டு?
ஆமா,
கொஞ்சம் பார்த்து குறைச்சி கொடு சேட்டு. பையன் அரியா பையன்
சேட்டுக்கிட்ட கொடுத்தா நிறைய பேர் வந்துட்டு.
மச்சான், இப்பதான் படிச்சு லைன்ல பெரிய லைனா போய் வேலை இப்பதான் ஜாப்ல ஜாயின் பண்றீங்க. அப்படியே ஒரு மாசம் சம்பளம் வாங்கின உடனே உனக்கு கொடுத்துரு அப்படி சேட்டு.
ஓ ம்
சேட்டு
ம் ம் ம். போப்பா போப்பா போ போ அந்த போ போ படி போ. ம்.
ம் குடு சேட்டு, லேட் பண்ணா சேட்டு. தங்க சேட்டு, சொக்க தங்கம். நீ உரசி பார்க்க தேவையில்ல சங்க, உரசிலாம் பார்க்க தேவையில்ல சேட்டு.
பணம் கொடுக்குறவங்க சேட்டு பணம் கொடுக்குறவங்க சேட்டு பணம் கொடுக்குறவங்க ஓசம் பண்ணி தான் கொடுப்பாங்க.
கையில தூக்கி பார்த்தா போதும். ஆ ஆ சரி கொடுங்க.
மூணு நாளைக்கு வந்து வீட்டுல படுத்துக்கிறாங்க பணம் வேணும்னு சேட்டுக்கிட்ட.
ம் ம் ம்
அப்புறம் பணம் வாங்கிட்டு போன பிறகு சேட்டு வந்து அவங்க வீட்டுல போய் படுத்துக்கிறது. வீட்டுல போய் தேடி பார்த்தா ஆடு மேய்க்க போயிட்டாங்க, இப்பதான் கொல்லிக்கு போயிருக்காங்கிறாங்க சேட்டுக்கிட்ட.
சேட்டு நீ எங்கேயும் போக தேவையில்ல, பணம் உன்னை தேடி வரும்.
ம் ம் வேகமா சொல்லு, காது கேட்காது.
ம் பணம் உன்னை தேடி வரும் சேட்டு, தேடி வரும்.
பணம் தேடி வருமா?
ஆமா,
ம் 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 எத்தனை மாசம் ஆகும்?
ஒரு மாசம் சேட்டு, ஒரு மாசம்.
ஒரு மாசம். ம் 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 சேட்டுக்கிட்ட கரெக்டா தம்பி கொடுத்தா அடுத்தது எப்பயாச்சும் வந்து சேட்டுக்கிட்ட வாங்கிக்கலாம்.
மொத மாசம் சம்பளம் வந்ததான் மச்சான் கரெக்டா வந்து கொடுத்துருவோம் அப்படி. ஆமா. ம் ஓகே ஓகே சேட்டு, ஓகே.
ம் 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 ஏ தம்பி கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. தங்கம் ஒரிஜினல் தங்கம் தானே?
பசங்களா யார் சேட்டு? நம்ம பசங்க தான். சரி சேட்டு, சரி சரி. இது பொண்ணா சேட்டு பையனா?
ரெண்டு பையன்.
ரெண்டு பையனா?
ம்
சரி சரி. பார்க்கறதே இவன் பொண்ணு மாதிரியே இருக்கான் சேட்டு.
ஆமா ஆமா. ம் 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 போப்பா போ, படிப்பா போ போ.
ஆ.
தங்கம் தானே?
சேட்டு உரசி பாத்துக்க சேட்டு, உரசி பாத்துக்க.
சரி தம்பி, அந்த உள்ள ஒரு நோட்டு ஒரு பேனாம எடுத்துட போ. சேட்டுக்கு எடுத்தது கொடுப்போம்.
போப்பா போப்பா போப்பா.
எவ்வளவு கேட்டாரு?
இருபதாயிரம் சேட்டு.
ம் தம்பி போ, பவுனு கீழே போட்டுறாத போ. பவுனு விற்கிற விலைக்கு போ போ. ம் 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 ம்
சேட்டு சரியா இருக்கு சேட்டு, சரியா இருக்கு சேட்டு, சரியா இருக்குது.
கரெக்ட். கால் கேட்கல. சரி எடுத்தா ரெண்டு மாசம் டைம்.
ஆ சரியா இருக்கு சேட்டு. ஆ சரி சேட்டு, சரி சரி.
வட்டி முதல்ல கொண்டு கொடுத்துருப்பான்.
வந்துரும் சேட்டு,
ஏன்னா நம்மளை அச்சல வைக்காதீங்க.
வந்துரும் சேட்டு, வந்துடும்.
ம் ம்
இந்த மச்சான். சரி மச்சான் போலாமா?
ஆ சரி போகலாங்க.
சரி சேட்டு வரட்டுமா?
ஆ
வரேங்க வரேங்க சேட்டு, போயிட்டு வரேங்க.
போயிட்டு ம்
சேட்டு ஆ சரி சேட்டு. சேட்டு ஒரு வெத்தலை ஒன்று.
எத்தனையா வாங்கி.
ஆ சரி சேட்டு, சரி.
பாட்டி, உன்கிட்ட ஒரு காப்பு வாங்கிட்டு போனல, அதுக்கு இந்தா நூறுரூவா வச்சுக்க.
ம். ஆ. ஆ.
வெத்தலை பாரு இருக்குது போட்டுக்க, நூறுரூவா வச்சுக்க.
ஆ. ஆ. சரிப்பா.
சரி பார்த்து.
மாப்பிள வெற்றிகரமாக வேலையை முடிச்சாச்சு.
ஆ சொல்லு. அப்படியே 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 அந்த சேட்டை ஒரு முட்டாள் சேட்டை ஏமாற்றி பணத்தை வாங்கியாச்சு.
நல்ல வேலை சேட்டு. அவர் காது கேட்காது, நம்மளுக்கு நான் சௌரியமா போச்சு.
ஆமாம்,
எப்படி சேட்டு? நாம் இப்போ போகிறோம்.
நேராக போய் ஆளுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்றோம்.
ஆ, என்ன பிரியாணி?
என்ன, எனக்கு சிக்கன் பிரியாணி, உங்களுக்கு?
எனக்கு மட்டன்னா பரவாயில்ல மச்சான்.
சரி, ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே இருக்கிற காசுக்கு படத்துக்கு போகிறோம்.
ஆ, ஓ, இப்போ என்ன படம் மச்சான் லேட்டஸ்டாக ஓடுது?
படத்துக்கு போயிட்டு
இப்போ என்ன படம்?
இப்போ தெ தெரியல மாமா என்ன படம் ஓடுதோ அந்த படத்தை போய் பார்த்துட்டு நீட்டாக ஜாலியாக செலவு பண்ணிவிட்டு வரோம்.
ம் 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 ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
அதே அதே மாதிரி நாளைக்கு ஏதோ கிழவி கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ம். ஓ ஆமாம்.
அந்த கிழவிகிட்ட பிடிச்சி திரும்பவும் அந்த சேட்டுக்கிட்டே போய் வைக்கலாம்.
ஓ, அதே செட்டு.
ஆமாம், இப்படியே நம்ம பொழப்ப ஓட்டுவோம்.
ஓகே மச்சான், டன் டன் டன்னு டன்னு.
ஆ சரி.
சரி மச்சான்.